கீழக்குயில்குடி என்ற ஊருக்கு வந்தோம். இவ்வூர் மதுரைக்கு மேற்கே உள்ளது. இந்த கீழக்குயில்குடி என்பது சமணர் மலை என்று கூறுகின்றார்கள். எண்பெரும் குன்றத்தில் இதுவும் ஒன்று. பரன்மலை திருப்பரங்குன்றம் என்பதும் கொங்கர் புளியங்குளம், அதே போல் மாங்குளம், இந்த கீழக்குயில்குடி. கீழக்குயில்குடி என்பது ஊரை ஒட்டி உள்ள ஒரு பெரிய குன்று. இதற்கு மதுரைக்கு நேர் மேற்கே ஒரு பத்துக்கல் தொலைவில் இருக்கும். நாங்கள் இதை முழுமையாக எங்களால் பார்க்க முடியாமல் விடுபட்டு நிறைய பகுதி விடு விடுபட்டு விட்டுவிட்டது. இப்பொழுது நாங்கள் பயணித்து கொண்டிருப்பது அந்த குன்றின் தென் திசை வழியாக மேல் திசை நோக்கி செல்கின்றோம். அந்த பகுதியில் ஒரு குடவரை வடிக்கப்பட்டு ஒரு சிறு பாழி இருந்தது. அந்த பாழியில் குடவரை வடிக்கப்பட்டு அதன் மேல் வந்து ஜைனர்கள் தங்களுடைய உருவங்களை, தீர்த்தங்கர உருவங்களை பொறித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மலையின் தொன்மையான வரலாறு என்னவென்றால் மிக அழகான ஒரு இடம். இந்த மலையின் அடிவாரத்தில் கீழ் திசையில் கண்கொள்ளா காட்சியாக ஒரு பெரிய தாமரை குளம் இருக்கிறது. அந்த குளத்தை ஒட்டி கருப்பண்ண கோயிலும் ஐயனார் கோயிலும் இருக்கின்றன. இந்த கருப்பண்ணசாமி கோயில், ஐயனார் கோயிலெல்லாம் இவ்விடம் ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் என்பதை இன்றும் நமக்கு வரலாற்று தடயமாக நிற்கின்ற இடம். கீழ்த்திசையிலிருந்து மலை மேல் ஏறுவதற்கு படிகள் வெட்டப்பட்டிருக்கிறது பாறையிலேயே. அதன் வழியே உயரே சென்றால் மேலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டும் சமண படுக்கைகளும் இருக்கின்றன. அவைகளை எங்களால் சென்று பார்க்க முடியவில்லை. அது படத்தின் மூலமாக தெரிந்து கொண்டோம். பழைய சமண பள்ளிகள் இருந்ததற்கான கட்டடங்களுடைய அடிக்கல்கள் மேலே இருக்கின்றன. மேலே சுனைநீர் குளம் இருக்கிறது. மேலே சமண சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ தொன்மை தமிழி கல்வெட்டு இருக்கின்ற இருக்கின்றது என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு ஆசிவக பெரும்பள்ளியும் ஆசிவர்களும் வாழ்ந்த இடம்.